கேரளாவில் நடிகைக்கு பாலியல் தொல்லை அளித்த வழக்கில் கைதான தொழிலதிபருக்கு சிறையில் சிறப்பு சலுகை அளிக்கப்பட்டதாக எழுந்த புகாரில் சிறைத்துறை டிஐஜி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். தொழிலதிபர் பாபி செம்மனூர் சிறையில் இருந்தபோது முக்கிய பிரமுகர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு சிறைத்துறை டிஐஜி அஜய்குமார், காக்கநாடு சிறை கண்காணிப்பாளர் ராஜு ஆகிய இருவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர்.
பழனி கோவிலில் தைப்பூச திருவிழாவையொட்டி பிப்ரவரி 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் மதுரை மற்றும் பழனி இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. காலை 8:45 மணிக்கு மதுரையிலிருந்து கிளம்பி 11:30 மணிக்கு பழனியை சென்றடையும். மதியம் 3 மணிக்கு பழனியிலிருந்து மதுரைக்கு மீண்டும் புறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சோழவந்தான், கொடைக்கானல் சாலை, அம்பாதுரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் ஆகிய இடங்களில் நின்று செல்லும் இந்த ரயிலில் 16 இரண்டாம் வகுப்பு பெட்டிகள் மற்றும் 2 லக்கேஜ் கம் பிரேக் வேன் பெட்டிகள் இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.